ஒரு பட்டியலினத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளவு பேர்?
அன்னைக்கு அங்க வந்த ஒரு 30 பெண்கள் வந்து பேச முடியல அப்படிங்கறதுனாலே ஒட்டுமொத்த இளைய சமூகத்தினரையும் குற்றம் சொல்வது அப்படிங்கிறது தவறு. இதே நீங்க காதலிச்சுட்டு இருக்க பெண்கள் கிட்ட போய் நீ பட்டியல் சமூகத்தை காதலிக்க கூடாதுன்னா ஏன்னு கேட்கும். நான் அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்திற்கே வரல அந்த பெண்கள். நாங்க ஆமா, அந்த இடத்திற்கே வரல. காதலிக்கிற உரிமையே இல்லை. அப்புறமா தானே நான் இவனை சூஸ் பண்றதா, இவனை சூஸ் பண்ணக்கூடாதா, இவனை ஏன் நான் சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பெண்களை வாயிருந்தும் ஊமையாக, காதிருந்தும் செவிடாக, கண்ணிருந்தும் குருடாக நீங்க வந்து வச்சுட்டு ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியலன்னா இளைஞர் தலைமுறைகள் எல்லாரும் இப்படி. அப்ப பெண்களை எவ்வளவு ஈஸியா வந்து உங்களால கார்னர் பண்ண முடியும்? ஒரு டொமஸ்டிக் லேபரா, சம்பளமே இல்லாத டொமஸ்டிக் லேபரா பெண்களை காலம் காலமா வச்சுக்கிட்டு பிள்ளை பெற்று கொடுப்பது மட்டுமே பெண்களுடைய வேலைன்னு வச்சுக்கிட்டு, சோறாக்கி போடுவது மட்டுமே பெண்களோட வேலைன்னு நீங்க வச்சுட்டு பெண்கள் கிட்ட வந்து இந்த உலக அரசியல் உனக்கு தெரியலையேம்மா, ட்ரம்போட கேபினெட்ல எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா, இதெல்லாம் உலக அரசியல் தெரிய வேணாமா, இந்திய வம்சாவளி அங்க போயிருக்காங்க தெரிய வேணாமா அப்படின்னு கேக்குறீங்களே, இந்த சமூகத்தை பற்றி நான் கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமா இல்லையா? ரஜினி சொல்லுகின்ற பாரத பண்பாடுங்கிறது ரொம்ப மோசமான பிற்போக்குத்தனமான மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணியையும் குடிக்கக்கூடிய ஒரு பண்பாட்டை தான் வந்து பாரத பண்பாடுன்னு ரஜினி சொல்றாரு. இந்த இப்ப பாஜக ஒரு படி மேலேயே போய் அவங்க மூத்திரத்தை அவங்களே குடிச்சுப்பாங்களாம்.
ம்.
பரேஷ் ராவல்ங்கிற bjp முன்னாள் எம்பி அவர் சொல்றாரு, அவருடைய நோயை வந்து தீர்ப்பதற்காக அவருடைய மாட்டு மூத்திரத்தை அவரே தினமும் குடிச்சுவார்.
ம். இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிட நட்பு கழகத்திலிருந்து sri vidhya அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
superstar rajinikanth நேற்று ஒரு காணொலியில் பேசியிருக்கிறாரு. மொபைல் யுகத்தில் மாணவர்கள், இளைஞர் தலைமுறை வந்து பாரத பண்பாட்டையும் பாரத கலாச்சாரத்தையும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க கூட அவங்க நாட்டுடைய அந்த கலாச்சாரத்தில் ஒரு திருப்தி இல்லாமல் இங்கே வந்து கற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இன்னொன்று, இதை போய் மாணவர்கள்ட்ட இளைஞர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க பாரத பண்பாடை குறித்து சூப்பர் ஸ்டார் பேசியிருக்கிறார்?
பாரத பண்பாடு என்பது குறித்து சங்கி ரஜினிகாந்த் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். superstar rajinikanth வேற. எங்களுடைய நாங்க எதிர்பார்த்து நாங்க ரசிச்சு நாங்க கைத்தட்டி பார்த்த ஃபர்ஸ்ட் ஷோ போய் விசில் அடித்து பார்த்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இதை பேசி, சங்கி ரஜினிகாந்த் பேசியிருக்கிறார்.
ம்.
சங்கி ரஜினிகாந்த் ஏற்கனவே பெரியார் குறித்து அவதூறாக பேசி, நீ பேசுனது பொய் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு எல்லாம் பேசியவர் தான் ரஜினிகாந்த். சரிங்களா? அதனால் ரஜினிகாந்த் யார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர் ஏன் இதை பேசியிருக்கிறாரு, சங்கி ரஜினிகாந்த் இதை பேசியிருக்கிறார். இது போட்டு இந்த இது நியூஸ் கார்டு பார்த்துட்டு நான் கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தேன், பாரத தேசம்னு சொல்லாதீங்க, இது வந்து நாகர் நாடு, திராவிட நாடு, இந்த நிலம், அதனால் அப்படி சொல்லியா யோ அப்படின்னு அவங்க போட்டு, அப்படி சொல்லியான்னு போட்டுட்டு கீழே வந்து யோன்னு போட்டேன். உடனே ரஜினி ரசிகர்களுக்கு பாவம் எந்த வயசில் இருப்பாங்கன்னு தெரியல, பிபி கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு கோவம் வந்துச்சு, மரியாதையாக பேசு அப்படின்னு அவங்க ஒரு பதில் போடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்போது நாகர் நாடுன்னு எழுதினதை பற்றியோ பாரத தேசம்னு எழுதினதை பற்றியோ அவங்க மைண்டுக்கு வரல. எப்படி வந்து சீமானுக்கு எப்படி ஒரு தற்கொலைகள் இருக்கோ அதே மாதிரி ரஜினிகுமார ரசிகர்களும் தற்கொலையாக தான் இருக்காங்க. என்ன கான்டென்ட் அதை பற்றி தான் நீ பேசணும்.
ம்.
ஓ, நாம பார்த்த ரஜினி வேறு, இப்போ இருக்கக்கூடிய ரஜினி வேறு. முழுக்க முழுக்க சனாதன சங்கியாக மாறி இருக்கக்கூடிய ரஜினி என்ன சொல்றாரு, பாரத பண்பாடாமா.
ம்.
ஒருவர் பாரத பண்பாடு அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாரதம் அப்படிங்கிற பேரு கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, இதெல்லாம் ஓகே. ஆனால் வரலாற்று ரீதியாக பார்க்கும்பொழுது இது எப்படி பாரத தேசமாச்சு?
ம்.
எல்லாம் பாரத பண்பாடுன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நீங்கள் இதை வந்து அரசியலாக கொண்டு போகிறீங்க.
சரி,
இப்போ ரஜினி அவர்கள் வந்து இப்போ இன்றைக்குள்ள பிள்ளைங்களுக்கு நம்ம காலங்காலமாக ஒரு வழக்கங்கள் வச்சுருக்கிறோம், அதை பற்றிலாம் இவங்களுக்கு தெரியல, செல்ஃபோனு ரொம்ப தவறான விஷயங்கள் பார்க்கறது, இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறாங்க அப்படின்ற அந்த பொருளை தான் அவர் சொல்கிறாரு.
ஓகே. அவர் வந்து பண்பாட்டு அரசியல பேசுறாரு. இந்த நிலத்தினுடைய பண்பாடு எப்படி இருக்கு? ஜாதி ஏற்றத்தாழ்வோட, வர்ணாசிரம ஏற்றத்தாழ்வோட, தீண்டாமையோட தான் இருந்தது. வெள்ளைக்காரன் வந்தபோதும் இருந்தது, வெள்ளைக்காரன் போனதுக்கப்புறம் அதனுடைய உருவம் மாறி இருக்கு. அப்போ இதுதான் பாரத பண்பாடா? வர்ணாசிரம ஏற்றத்தாழ்வும் தீண்டாமையும் பெண் அடிமைத்தனமும் சக மனிதனை வந்து இழிவுபடுத்தி பேசுறதும் சக மனிதனின் மதத்தின் பேரால் அடிச்சு கொள்றதும் இதுதானே இந்த பண்பாடா இருக்கு. இதை தான் பாரத பண்பாடுன்னு அவர் சொல்றாரா? வேற என்ன பண்பாடு?
ம்.
அதுதான் சொல்ல வரேன். பாரதம் அப்படிங்கிற வேர்டு நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னாலே ஆரிய பண்பாடு நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த ஆரிய பண்பாடு இவங்க தான் இந்த பாரதம் அப்படிங்கிற பேரை வச்சது. இதுக்கு பேர் வந்து நாகர் நாடு அப்படிங்கிறதா இருக்கு. கான்ஸ்டியூஷன் வந்தது, டிபேட் நடந்தது, அலைஸ் பாரதம், பாரதம் என்கின்ற இந்தியா அப்படின்னு எல்லாம் வர்றது. இதெல்லாம் நீங்க எப்படி பாரதம்ங்கிற பேர் வர்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸே இல்லை இல்லையா? ஸோ அப்போ பாரத பண்பாடுன்னு ரஜினிகாந்த் சொல்வதை ஆரிய பண்பாடுன்னு தான் எடுத்துக்க முடியும்.
ம். ம்.
இல்லைன்னா அவர் வந்து இப்போ நம்ம என்ன பாரத பண்பாடுன்னா திராவிட பண்பாடு எடுத்துக்கலாமா? எல்லோருக்கும் எல்லாம், எல்லோரும் சமம், பாலின பேதம் இல்லை, மத வேற்றுமை கிடையாது, எல்லோருக்குமான சுயமரியாதை, மாநில உரிமைகள், இதை நீங்கள் வந்து பாரத பண்பாடுன்னு அவர் சொல்கிறாரா?
ம்.
இது பாரத பண்பாடுன்னு அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
ம்.
அப்போது சங்கி ரஜினிகாந்த் சொல்லக்கூடிய பாரத பண்பாடு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு கூட நான் கூட ஒரு ட்வீட் எல்லாம் போட்டிருந்தேன். இந்த புரோகித மாமாக்கள் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறது.
எங்க ஆத்துக்குள்ளெல்லாம் சூத்ரா வந்தா எங்க அப்பா தலைகீழ கட்டி தொங்க தொங்க விட்டு அடிப்பார் அப்படின்னு ஒரு மாமா சொன்னது. அதுக்கப்புறம் இப்பயும் ஒவ்வொரு வர்ணத்திற்கும் ஒரு ஒரு தர்மம் இருக்கிறது, அதை கடைபிடிப்பது தான் சனாதன தர்மம் அப்படின்னு சொன்ன பண்பாடை தான் ரஜினிகாந்த் சொல்றாரு.
ம்.
அப்ப அதெல்லாம் மனித சமூகத்திற்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரானது.
ம்.
அப்போ இவர் சொல்றது, இவர் ஒரு சங்கிங்க. அப்போ என்ன சொல்றாருன்னா, இந்த நிலம் ஆரியர்களால் உருவாக்கப்பட்ட, ஆரியர்களுடைய நன்மைக்காக ஆரியர்களால் உருவாக்கப்பட்ட சனாதன தர்மத்தை தான் வந்து பாரத பண்பாடுன்னு இவரு சொல்றார். அது எப்படி இருக்குன்னா, இந்த நிலத்தினுடைய மக்களை வர்ணாசிரமத்தால் கூறு போட்டது. இந்த நிலத்தில் இருந்த பெண்களை சாஸ்திரம் என்கின்ற பேரால் அரை நிர்வாணமாக சுத்த விட்டது.
ம்.
பெண்களோட நிலைமையெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம்.
ம்.
அப்போ இதுதான் பாரத பண்பாடா இருக்கு. வேற என்ன பண்பாடு இருக்கு? நீங்களா வந்து எலக்ட்ரிக்கை கண்டுபிடிச்சிங்க, நீங்களா கரண்ட்டை கண்டுபிடிச்சிங்க, நீங்களா டெலிஃபோனை கண்டுபிடிச்சிங்க, பாரத பண்பாடா ரயிலை கண்டுபிடிச்சது, ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சது? இந்த பாரத பண்பாடு கண்டுபிடிச்சது என்னன்னா வர்ணாசிரம தீண்டாமை, பெண்களை அரை நிர்வாணமாக சுத்த விட்டது.
ம்.
வர்ணாசிரமத்தின் பெயரால் சூத்திரர்களும் பஞ்சமர்களும் ஊருக்குள்ள வந்து அடிச்சு கொள்றது, கோவில் இருக்க தெருவுக்குள்ள வந்து அடிச்சு கொள்றது.
ம்.
தெருவுக்குள்ள வந்தாலும் அடிச்சு கொள்றாங்கன்னா கோவிலுக்குள்ள எங்க போறது? காலம் காலமாக இங்க இருக்க மக்களை கோவிலுக்குள்ள கூட விடாம வச்சிருந்தவங்க தானே. அதுதானே பாரத பண்பாடு. இந்த பண்பாடு மக்கள், இந்த பண்பாடே ஆக்சுவலா இளைஞர்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்த பாரத பண்பாடுங்கிறது எந்த அளவிற்கு மனித சமூகத்திற்கு எதிரானது, வளர்ச்சிக்கு எதிரானது, சமத்துவத்துக்கு எதிரானதுங்கிறத கண்டிப்பா மொபைல் வச்சிருக்கக்கூடிய இன்றைய இளம் தலைமுறையினருக்கு நாம கொண்டு போய் தெரியப்படுத்தணும்.
ம்.
ரஜினி சொல்லுகின்ற பாரத பண்பாடுங்கிறது ரொம்ப மோசமான, பிற்போக்குத்தனமான, மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணியையும் குடிக்கக்கூடிய ஒரு பண்பாட்டை தான் வந்து பாரத பண்பாடுன்னு ரஜினி சொல்றாரு. இந்த இப்போ பாஜக ஒரு படி மேலேயே போய் அவங்க மூத்திரத்தை அவங்களே குடிச்சுப்பாங்களாம்.
ம்.
பரேஷ் ராவல்ங்கிற bjp முன்னாள் எம்பி அவர் சொல்றாரு, அவருடைய நோயை வந்து தீர்ப்பதற்காக அவருடைய மாட்டு மூத்திரத்தை அவரே தினமும் குடிச்சுப்பாங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் தான் பாரத பண்பாடா?
neeya naanaல ஒரு நிகழ்ச்சி ஒன்று. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து நீண்ட காலமாக திராவிட இயக்கம், சாதி ஒழிப்பு இதெல்லாம் பேசிட்டு வர்றீங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பொண்ணு ஒருத்தவங்க பேசுகிறாங்க. யங்ஸ்டர்கள் தான் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. முழுக்க அதை பார்க்கும்போது கோபிநாத் கேள்வி எழுப்புறாரு, இங்கே நீங்கள் இருக்கக்கூடிய யாரெல்லாம் பட்டியல் சாதி சார்ந்தவரை திருமணம் பண்ணிக்க தயாராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருமே கை தூக்கும் போது அந்த இடத்துலயே கோபிநாத் அவர்கள் அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதெல்லாம் பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் ஒரு இளைய சமூகத்திடமும் இந்த சாதியத்தன்மை இந்த அளவுக்கு வேறு விட்டு இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது அன்னைக்கு அங்கே வந்தவங்க நீங்கள் அப்படிதான் பார்க்கணும்.
ம்.
இப்போ நான் பப்ளிக் பைட் எடுக்கும்பொழுது கூட எத்திராஜ் காலேஜ்லேருந்து ஒரு பொண்ணு வாண்டடாக வந்து நான் ஜாதி குறித்து பேசுகிறேன், நீங்கள் என்ன டாபிக் வேணாலும் பேசலாங்கும் போது பர்டிகுலர் பொண்ணு இல்லை இல்லை நான் ஜாதி குறித்து தான் பேசுவேன், கேஸ்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு.
ம்.
ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து சரியாக கன்வே பண்ண தெரியல.
ஏன்னா அவ சிட்டியில் இருக்கக்கூடியவங்க ஜாதிங்கிற டிஸ்கிரிமினேஷன்லாம் ஃபேஸ் பண்ணாதவங்களுக்கு அந்த தாட் இருக்கு, கேஸ்ட்டுங்கிறது கூடாது, நம்ம பார்க்குறோம் அப்படின்னு.
ம்.
ஆனால் அந்த பொண்ணுக்கு கருத்தியல் ரீதியாக இப்போ இயக்கத்தில் இருப்பவர்கள் மாதிரி பேச தெரியல, ஆனால் அந்த பொண்ணுக்கு அந்த ஆர்வம் இருந்தது.
ம்.
அப்போ அன்னைக்கு அங்க வந்த ஒரு 30 பெண்கள் வந்து பேச முடியல அப்படிங்கிறதுனாலே ஒட்டுமொத்த இளைய சமூகத்தினரையும் குற்றம் சொல்வது அப்படிங்கிறது தவறு. ஓகேங்க, இந்த மாதிரியும் இளைய தலைமுறைகள் ஜாதிய பார்வை, இப்படிப்பட்ட ஒரு ஜாதிய பார்வையோட இருக்காங்க, இல்ல ஜாதி குறித்தான எந்த புரிதலுமே இல்லாமல் இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமே தான் பேசுவாங்க, நமக்கு அது என்னன்னு கடந்து போகக்கூடிய இளைய தலைமுறையும் இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இதே தலைமுறையில் இருப்பவர்கள் தானே அரசியல் பேசுறாங்க, இதே தலைமுறையில் இருப்பவங்க ஜாதி ஒழிப்பெல்லாம் பேசுறாங்க, இயக்கத்துல இருக்காங்க, அமைப்புல இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
என்ன குறைபாடு இருக்கு அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு மிக முக்கியமாக பெண்களை நாம எப்படி வளர்க்கிறோம்.
ம்.
இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி சொன்னா தெரியும். பெண்களுக்கு இது தெரியலையே, இளைய தலைமுறைகளுக்கு இது தெரியலையே அப்படின்னு அந்த கேட்கக்கூடிய ஆதங்கமான கேள்வி இருக்கு இல்லையா? லிவிங் ஸ்மைல் வித்யா தான் ஒரு ட்வீட் போடுவாங்க. திருநங்கைகள் வந்து பிச்சை எடுக்கிறார்கள், திருநங்கைகள் வந்து ரோட்ல வந்து வன்முறையில் ஈடுபடுகிறார்கள், ஆபாசமாக நடந்து கொள்ளுகிறார்கள், இவர்களெல்லாம் ஒழுங்காக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது லிவிங் ஸ்மைல் வித்யா தான் சொல்லுவாங்க, திருநங்கைகளை பிச்சை எடுக்கிற நிலைமையில வச்சுட்டு அவங்க கிட்ட வந்து ஒழுக்கத்தை எதிர்பார்க்குறீங்களே, இந்த சமூகத்திற்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பெண்களை காலம் காலமாக ஒரு டொமஸ்டிக் லேபரா, சம்பளமே இல்லாத டொமஸ்டிக் லேபரா பெண்களை காலம் காலமா வச்சுக்கிட்டு, பிள்ளை பெற்று கொடுப்பது மட்டுமே பெண்களுடைய வேலைன்னு வச்சுக்கிட்டு, சோறாக்கி போடுவது மட்டுமே பெண்களோட வேலைன்னு நீங்க வச்சுட்டு பெண்கள் கிட்ட வந்து இந்த உலக அரசியல் உனக்கு தெரியலையேம்மா, ட்ரம்போட கேபினெட்ல எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா, இதெல்லாம் உலக அரசியல் தெரிய வேணாமா, இந்திய வம்சாவளி அங்க போயிருக்காங்க தெரிய வேணாமா அப்படின்னு கேட்குறீங்களே, இந்த சமூகத்தை பற்றி நான் கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமா இல்லையா?
ம். ம்.
பெண் வீட்டில் அரசியல் பேசும்போது எத்தனை பேரண்ட்ஸு பெண் குழந்தைங்களை சமமா உட்கார வச்சு பேசுறீங்க? இல்ல ஒரு வீட்டுல ஒரு டிசிஷன் எடுக்கும்போது எத்தனை பேர் பெண் குழந்தைங்களை உட்கார வச்சு டிசிஷன் கேட்குறீங்க, ஒப்பீனியன் கேட்குறீங்க?
ம். இல்ல, ஒரு மாடர்ன் லைஃப் அங்க இருக்க.
சொல்றேன் சார், சொல்லி முடிக்கிறேன் சார், சொல்லி முடிக்கிறேன் சார்.
ம். ம்.
உங்களுக்கு அரசியல் எங்கேருந்து தொடங்கும்? ரோட்ல போய் நிற்கிறதா? ரோட்ல போய் நீங்க தான் பெண்கள் நிற்க முடியல. ஒரு டீ கடையில போய் டீ குடிக்கிறதே வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தான். ஏன்னா அங்கே ஃபுல்லாக ஆண்கள் நிற்கிறீங்க, பெரும்பாலான ஆண்கள் நிற்கிறீங்க. அதுவும் ஒரு கையில டீ ஒரு கையில போக புஃபு புஃபுன்னு விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு டீ கடைக்கு போய் டீ குடிக்க முடியாத நிலையில தான் இங்கே இருக்கு. அப்போ வேற வழியே இல்லைன்னா ஒரு காஃபி ஷாப்புன்னு இருக்கும் இல்லையா, ஒரு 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 இதில் ஒரு 4 சேர் போட்டிருக்கிற இடத்துல தான் நாங்கள் போய் உட்கார முடியுது. ஏன்னா அங்கே சிகரெட் இருக்காது. அப்போது ஒரு டீ குடிக்கிற நிலைமை தான் பொதுவெளியிலோட ஓப்பன் ஸ்பேஸே இவ்வளோ தான் இருக்குது பெண்களுக்கு. அப்போது உங்களுக்கு ஒரு கருத்தியல் ரீதியான பாடம் அப்படிங்கிறது முதல்ல எங்கேருந்து தொடங்கணும்? வீட்டிலேருந்து தானே தொடங்கணும்.
ம்.
இவங்க இந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ணுறது, மொபைல் பண்ணுறது, ஒரு ஒரு ஜென்ரல் தாட்டை பற்றி, ஒரு சோசியல் கருத்தை பற்றிங்கிற ஒரு அவங்களுக்கு எப்போ ரீச் ஆகும்னா, அவங்க இந்த சொசைட்டிக்கு என்டர் ஆகுற வயசுல தான் ரீச் ஆகும். அவங்க எப்போ சொசைட்டிக்கு என்டர் ஆவாங்க?
ம்.
கல்லூரி படிக்கும்போது தான் பெண்கள். அதுக்கு முன்னாடி ஆம்பளை பசங்க ஊர் சுத்தலாம்.
ம்.
நாங்கள் போய் பப்ளிக் பைட் எடுக்கும்போது காலேஜ் கேர்ள்ஸ் சொன்னது என்ன அப்படின்னா, ஒன் டே நீங்கள் பாயா மாறினீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது எல்லாரும் முதலில் சொன்னது பைக் எடுத்துட்டு ஊர் சுற்றுவோம். அது ஊர் சுத்தணுங்கிறது இல்லை, இந்த உலகத்தை வந்து பார்ப்பது, இந்த உலகத்தோடு பழகுவது.
ம்.
அந்த ஸ்பேஸை இங்கே பெண்களுக்கு நீங்கள் கொடுக்காம வச்சிருக்கீங்க. 6 மணி இருட்டிடுச்சு, ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல, எங்கே இருக்கிற, எங்கே போன, எங்கே இருக்கிற, ஃபோனை கொடு, அங்கே பக்கத்தில் யார் இருக்கிறாங்க, ஒரு பொண்ணு வெளில போகணுன்னானே வீட்டிலேருந்து ஒரு ஆண் துணை.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பெண்களுக்கு கொடுத்துட்டு அங்கே வந்தவர்கள் கருத்தியல் ரீதியாக, ஜாதி கொடுமை ரீதியாக ஒரு கேள்வி கேட்கும்போது பதில் சொல்ல தெரியல அப்படிங்கிறது யாருடைய குற்றம்? எத்தனை வீட்டில் தான் டிசிஷன் மேக்கிங்லேயே பெண்களோட ஒப்பீனியன் யார் கேட்குறீங்க?
ம்.
வீட்டில் வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக பேசும்போது, அரசியல் பேசும்போது பெண்களை உட்கார வச்சு பேசுறீங்களா? அப்படி நீங்கள் ஒரு விஷயம் சொல்லும் பொழுது அந்த பெண்கள் யோசிச்சு ஒரு கேள்வி கேட்கும்போது வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க? வாய மூடு. அப்போ பெண்களை வாயிருந்தும் ஊமையாக, காதிருந்தும் செவிடாக, கண்ணிருந்தும் குருடாக நீங்க வந்து வச்சுட்டு ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியலன்னா இளைஞர் தலைமுறைகள் எல்லாரும் இப்படி. அப்ப பெண்களை எவ்வளவு ஈஸியா வந்து உங்களால கார்னர் பண்ண முடியும் சார்?
ம்.
பெண்களுடைய நிலைமையே not reachable அப்படிங்கிற நிலைமையில வச்சுட்டு அதை கேள்வி கேட்கும்போது பெண்களுக்கு தெரியலன்னு நீங்க குற்றவாளி ஆக்காதீங்க. அதான் சொல்றேன், ஃப்ரீ டொமஸ்டிக் லேபரா வச்சுட்டு உலக அரசியல் தெரியல, உலக ஆயுதம் தெரியல அப்படின்னு நீங்க கேக்குறீங்களே, அது மிகவும் சோகமானது. அந்த பெண்கள் இதுவே வேற ஜாதியா கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படி கை தூக்கி இருக்குமோ அப்படின்னா, நீங்கள் காலம் காலமாக அவங்களுக்கு என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க சார்? பொம்பளை பிள்ளைன்னா சமைக்கணுங்கிறதான் சொல்லி கொடுத்து வந்துருக்கீங்க, பொம்பளை பிள்ளைங்கன்னா இப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதை பார்த்து பார்த்து தாங்க ஏங்க இந்த ஜாதிய கட்டமைப்புங்கிறது எப்படிங்க இவ்வளோ வருஷம் இருக்கு சொல்லுங்களேன்?
ம்.
எப்படி இவ்வளோ வருஷம் இருக்கு? இதை பாதுகாக்கிற வேலையை ஆண்கள்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? இப்பயும் நம்ம பார்க்குறோம், கோயம்புத்தூர்ல வள்ளி கும்மி அப்படிங்கிறது வந்து ஒரு ஜாதியை மட்டும்தான் ஆடணும், அதில் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே நீங்கள் ஆடுற விடுறீங்க. இந்த கட்டமைப்பை காப்பாத்துறதுக்கு மிக முக்கியமாக அவங்க என்ன கிளாஸ் எடுக்கிறாங்க? பெண்கள் ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்க கூடாது, பெண்களுடைய கடமைங்கிறதே இதை காப்பாத்துறது தான், இதை காப்பாத்துறது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்படி சொல்லி கொடுத்து வளர்த்த பெண்களிடம் நீங்க போய் ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு கேள்வியை கேட்கும்போது முதல்ல அந்த கேள்வியை அவங்களுக்கு புரியாது.
ம்.
இப்போ பெண்கள் சாதாரணமாக ஏன் ஏங்க இப்போ வீட்டில் நீங்க வந்து ஒரு பெண் குழந்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ட்ரெஸ்ஸை போடாத, உடனே பசங்க என்ன கேட்கும்?
ம். ஏன் போடக்கூடாது?
ஏன் போடக்கூடாது அப்படின்னு கேட்கும். ஏ இதை சாப்பிடாத, ஏன் நான் சாப்பிடக்கூடாது, இவ்வளோ நேரம் டிவி பார்க்காத, ஏன் நான் டிவி பார்க்கக்கூடாது, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போ, ஏன் இதெல்லாம் கேட்பாங்க. ஜாதி குறித்து எத்தனை பேர் வீட்டில் பேசுறீங்க?
ம்.
நீங்க அந்த டாபிக்கை எடுக்க பயப்படுறீங்களே பேரண்ட்ஸும் வீட்டுல இருக்கிறவங்களும்.
ம்.
என்ன சொல்லி கொடுத்து வளர்க்குறீங்க?
இல்ல, ஒரு மாடர்ன் விரும்புகிறாங்க, மாடர்ன் உலகத்துக்குள்ள வராங்க.
சார், எது
அப்படி இருந்து இதுக்குள்ள மாற்றம் வரல, தனிச்சையா நான் செயல்படணும்னு நினைக்கிறவங்க சாதியை மட்டும் வெளியே வரலாம், அது எப்படி?
சார் போதாமை சார், புரிதல் போராமை சார்.
ம்.
இப்போ அப்ப என்னன்னா, இப்போ ஒரு மாடர்ன் சொசைட்டிக்குள்ள வரும் பெண்கள், நீ படிச்சது போதும், 2 டிகிரிலாம் வாங்கினா உனக்கு மாப்பிள்ளை எப்படி தேடுறது, இவ்வளோ ஹைட்டா இருந்தானா உனக்கு எப்படி மாப்பிள்ளை தேடுறது, அழகா இருக்கணும் அப்பதான் மாப்பிள்ளை தேட முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும்போது நம்ம படிக்கணும், இதெல்லாம் கட்டமைப்பை உடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வருது. இப்போ இதே நீங்க காதலிச்சுட்டு இருக்க பெண்கள் கிட்ட போய் நீ பட்டியல் சமூகத்தை காதலிக்க கூடாதுன்னா ஏன்னு கேட்கும், நான் அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்திற்கே வரல அந்த பெண்கள். நாங்க ஆமா, அந்த இடத்திற்கே வரல, காதலிக்கிற உரிமையே இல்லை.
கிராமம்.
அப்புறமா தானே நான் இவனை சூஸ் பண்றதா, இவனை சூஸ் பண்ணக்கூடாதா, இவனை ஏன் நான் சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு, கிராமத்தில் நம்மளுக்கு தெரியும் பட்டியல் சமூகத்தினரை ஊருக்கு வெளியில நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. என்னதான் வந்து நம்ம தந்தை பெரியார் சமத்துவபுரம் இருக்கு, அதுல எல்லாருமே மிங்கலா இருக்கிறாங்க. இப்போ எத்தனை பெண்களுக்கு அங்க இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு பெரியார் சமத்துவபுரம் அப்படிங்கிறத உருவாக்கியதற்கான காரணம் என்ன?
ம்.
அப்படி ஒரு சமத்துவபுரத்தை உருவாக்கியதனுடைய நோக்கம் என்ன? அப்போ அங்க எல்லாரும் இத்தனை ஜாதிக்காரங்களும் சேர்ந்து இருப்பாங்க, இங்க எல்லாரும் சேர்ந்து இருப்பாங்க. சார், இந்த பேசிக்கான விஷயத்த சொல்லி கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு எப்படி சார் அந்த சிந்தனையே வரும்?
ம்.
கிராமத்துல வரும்போது அந்த கிராமத்து பெண்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும். நம்மள சிட்டியில இருக்க நம்மளுக்கு தான் தெரியாது இவ்வளோ கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருக்கும்.
ம்.
பட் ஊர் சைட்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா பட்டியல் சமூகத்துல இவங்க முழுக்க முழுக்க ஊர்ல தான் தள்ளி வச்சிருப்பாங்க. ஆண்ட ஜாதின்னு பெருமை பீத்திக்கிறவங்க தான் வந்து ஊரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பெண்களுக்கு இன்னுமே நல்லாக தெரியும், இப்படிதான் பிரிஞ்சு கிடக்குறோம், இப்படிதான் இருக்கிறோம்னா.
ம்.
என்னன்னா இந்த பெண்களை நாட் ரீச்சபிளாவே வைக்கிறது, இந்த இப்படி பிரிச்சு வைக்கிறதுனால இவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, இவங்களுடைய வாய்ப்பு எந்த அளவுக்கு மறுக்கப்பட்டிருக்குன்னு இவங்களுக்கு தெரியாத நிலையில தான் சார் வச்சிருக்கீங்க.
ம்.
இப்போ இவங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சாதானே, எனக்கு தெரியவே இல்லையே, எனக்கு தெரியிற இடத்துக்கு நீங்க என்னை அனுப்பவே இல்லையே.
ம். ம்.
இந்த காரணம் போதாமை தான் காரணம்.
ம்.
மாடர்ன் யுகத்திலையும் அப்போ எதை தேடி படிப்பது, இந்த அதை தான் பெரியார் சொன்னாரு, நீ இந்த சமூகத்துல பிறந்திருக்க அப்படின்னா சமூக பொறுப்போடு இருப்பதுதான் மனித நேயம், அதுதான் உன்னுடைய முதல் கடமை.
ம்.
நான் உண்டு என் குடும்பம் உண்டுன்னு இருப்பேன்னா அது லாயக்கு இல்லை.
ம்.
இங்க பிறந்த ஒவ்வொருவரும் சமூக நோக்கத்தோட இருக்கணும். அப்போ இங்க நாம வளர்க்கும் போதே சமூக நோக்கோடு பிள்ளைகளை வளர்ப்பதில்லை.
ம்.
நீங்க ஜப்பான்ல பாத்தீங்கன்னா ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்லியே வளர்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நாம இங்க வளர்க்கல, அதுதான் அதனுடைய காரணம்.
ம்.
Taste Daily. Taste the Daily.